வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையுடைய சிறப்பு செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சமூக நீதி பேரவையுடைய தலைவராக என்னையும் செயலாளராக சரவணனையும் மற்றும் மாநில நிர்வாகிகள் தொடர்வார்கள் என்ற ஒரு தீர்மானத்தை சிறப்பு செயற்குழு இன்று நிறைவேற்றியிருக்கிறது. அதோடு வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையுடைய புரவலராக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் சமூக நீதி பேரவைக்கு இருந்து எங்களுக்கு வழிநடத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்ட அந்த தீர்மானத்தை ஏற்று இன்று புரவலராக anbumani ramadoss அவர்கள் சமூக நீதி பேரவைக்கு செயல்பட இருக்கிறார்கள். பேரவையினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுவனர், அந்த நிறுவனராக இருந்து அவரும் செயல்படுவார். இந்த வகையில் இன்று இந்த சிறப்பு பொதுக்குழு இன்று நடந்து முடிந்திருக்கிறது. இந்த நிர்வாகிகள் எல்லோரும் இன்றைக்கு அவசரமாக நேற்று அழைக்கப்பட்டு இன்று இந்த கூட்டம் சென்னையிலே நடந்திருக்கிறது. இந்த தீர்மானம் நகல்கள் எல்லாம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இதுதான் உங்களுக்கான செய்தி.
சார், தொடர்ந்து
நன்றி.
என்ன மாதிரி ஆலோசனைகளை வழங்கியிருக்காரு?
அதாவது தீர்மான நகல் உங்களுக்கு இருக்குது. இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன என்பது குறித்து தெளிவாக அதில் சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி தீர்மானம் இயற்றப்பட்ட இந்த செயற்குழுவில் ஏற்பட்ட தீர்மானம் தான் இன்றைய செய்தி.
சார், தொடர்ந்து இதே நிலைமையில போயிட்டு இருக்கு.
நன்றி, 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 நன்றி.
தொண்டர்களுக்கு நீங்க சொல்ல தொண்டர்களுக்கு
ரைட்லண்ணா அண்ணா right.
இன்னொரு முறை பார்க்கலாம். Thank you sir.